நம்ம ஊருக்குள்ள நம்ம வீட்டுல எல்லாம் சொல்லுவோம் பார்த்திருக்கீங்களா, யாரோ ஒருத்தர் இருப்பாங்க அந்த ஊருக்குள்ள வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, திருமணம் ஆகாம இருப்பாங்க, இல்லைன்னா அழகுல குறைந்தவனா இருப்பாங்க. சின்ன வயசுல எனக்கு இந்த பிம்பிள்ஸ் வரும். சின்ன வயசுல பிம்பிள்ஸ், இந்த வாலிப பருவம் அடையும் பொழுது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த பிம்பிள்ஸ் வரும் முகத்துல. இந்த பிம்பிள்ஸ் வரும் பொழுது என்னுடைய தாய் சொல்லுவாங்க, இங்க பார் தம்பி, பிம்பிள்ஸை வந்துட்டு தொடக்கூடாது, பிச்சிடக்கூடாது, அதுல இருந்து வெளிப்படுகிற அந்த சின்ன அந்த அந்த இது இருக்கு இல்லையா, சீல் இருக்கு இல்லையா, பஸ் இருக்கு இல்லையா, அது ஸ்ப்ரெட் ஆயிருச்சுன்னா முகம் எல்லாமே பரவிரும். அதனால நீ ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, இந்த பிம்பிள்ஸை மட்டும் தொடக்கூடாது அப்படின்னு சொன்னது மாத்திரம் இல்லாமல் அந்த ஊருக்குள்ள ஒரு சகோதரன் இருக்காரு. அந்த சகோதரனை அடிக்கடி சுட்டி காட்டுவாரு. சுட்டி காட்டி சொல்லுவாங்க, இங்க பாரு, அவர் பாரு, அவர் பிம்பிள்ஸை தொட்டு தொட்டு தான் அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பிம்பிள்ஸ் வந்து முகம் ஃபுல்லா ஓட்ட ஓட்டையா இருக்கு, இவ்வளவு பெரிய ஓட்டைகளா இருக்கும் எல்லாம் இங்க.